அலமாரியில் வைத்திருந்த டெலிபோன் சினுங்கியதும் கட்டிலில் படுத்து கொண்டிருந்த சின்னத்தாய் முனகியபடியே எழுந்து தடுமாறியபடி வந்து அவசரமாக ரிசீவரை காதில் வைத்து ஹலோ என்றாள். அம்மா, நான் தான் விஜயன் பேசறேன். சொல்லுடாப்பா, இப்போ உடம்பு எப்படி இருக்குமா? நேத்து டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தீங்களா? ஊசி ஏதாவது போட்டாரா? மாத்திரை சாப்பிட்டீங்களா? அப்பா எப்படி இருக்கார்? டேய் டேய் இப்படி ஒரே நேரத்துல இத்தனை கேள்விகளையும் கேட்டா நான் எதுக்கு பதில் சொல்வேன்? ஒன்னு ஒன்னா கேளுடா. டாக்டர் என்னம்மா சொன்னார்? டாக்டர் வழக்கமா சொல்றதத்தான் சொல்லி மாத்திரையை கண்டினியூ பண்ணச் சொன்னார். அப்பவும் கால் வலிச்சிட்டுத்தான் இருக்கு. ஆயின்மெண்ட வேலைக்கார பொண்ணு தடவி விட்டுட்டு போனா. அம்மா, பத்திரம் பத்திரம்மா, உடம்பை பத்திரமா பார்த்துக்கங்க. வேளா வேளைக்கு மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. எனக்கு நேரமே கிடைக்கல. நேரம் கிடைக்கும் போது வீட்டுக்கு வரேன். வெச்சிடவா? சரிடா என்றபடி ரிசீவரை மறுபடியும் கவிழ்த்து வைத்துவிட்டு அப்பாடி என்று பெருமூச்சு விட்டு கொண்டே திரும்பியவளை, என்னடி சின்னத்தா, யாருகிட்ட இருந்து போன்? வெளியே வராண்டாவில் பிரம்பு நாட்காலியில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த முருகேசன் கண்ணாடியை தூக்கியபடி கேட்டார். உங்க சின்ன பையன் விஜயன் கிட்ட இருந்து. என்னை இப்ப எல்லாம் ஃபோன் பண்ணி கேக்கற அளவுக்கு பாசம் வந்துட்டு இருக்கு. பக்கத்து தெருவுல இருக்கான். வயசான நம்ம ரெண்டு பேரை அம்போன்னு விட்டுட்டு பெரியவன் அப்படி போயிட்டான், இவன் இப்படி போயிட்டான். பொண்டாட்டிங்க தான் நம்மள விட முக்கியமா போயிட்டாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தனி குடித்தனம் போயிட்டானுங்களே. இத்தனை நாள் இல்லாத பாசம் இப்போ மட்டும் என்ன திடீர்னு பொத்துக்கிட்டு வருது? என்னவோ தெரியலிங்க. பெரியவன் கூட காலையில் வந்து கரண்ட் பில் கட்டிட்டு வரேன்னு சொல்லி காட்டை எடுத்துட்டு போயிருக்கான். அட்டே, அப்படியா சங்கதி? பெரும் அதிசயமாய் இருக்கே. ஒரு வேளை சோறு போட வக்கு இல்லை. அரண்மனை மாதிரி இருக்கிற இந்த வீட்ல இருக்க பிடிக்காம ஆளா ஒரு திசைக்கு போயிட்டானுங்க. வேலைக்கார பொண்ணு வரலேன்னா நாம இந்த தள்ளாத வயசுல பட்டினி கிடக்க வேண்டியிருக்கு. என்னாலையும் நடந்து போய் ஹோட்டல்ல எதுவும் வாங்கிட்டு வர முடியல. அதுக்கு ஒரு வழி பண்ணாம இத்தனை வருஷம் இருந்தானுங்க. இந்த ரெண்டு நாளா பாசம் பிச்சிட்டு கொட்டறானுங்களே. அடப்பாவி பசங்களா, உங்களை படிக்க வைக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எல்லாத்தையும் மறந்துட்டானுங்களே. மேற்கொண்டு பேச முடியாதபடி துக்கம் நெஞ்சை அடைக்க கண்ணில் இருந்து வழிந்த நீரை ஆட்காட்டி விரலால் துடைத்துச் சுண்டினார் முருகேசன். பழசையெல்லாம் எதுக்குங்க சொல்றீங்க? ஏற்கனவே டாக்டர் அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்லி பிரஷருக்கு மாத்திரை தந்து இருக்காரு. ஏறிட போகுது, கண்ட்ரோல் பண்ணுங்க. எப்படி சின்னத்தாயை கண்ட்ரோல் பண்ண முடியும்? என்னால முடியலையே. இவனுங்க ஸ்கூல்ல உட்காரணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கால் விரலை எடுத்துட்டு இருந்த போதும் கூட தண்ணியில இறங்கி நாத்து பறிச்சேன்.
இவனுங்க ஸ்கூல்ல உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படிங்கறதுக்காக நான் பட்டினி கிடந்தேன். இன்னைக்கு ரெண்டு பேரும் பெரிய பெரிய ஆபீசர்களாக இருக்கானுங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? அவனுங்க பணம் ஒரு பைசா நமக்கு வேணாம். கடவுள் கொடுத்த வீடும் அரசாங்கம் கொடுக்கற பென்ஷனுமே நமக்கு மிச்சம். ஒரு நாலு வார்த்தை மனசுக்கு இதமா பேசறானுங்களா? இதுக்குன்னு வெளியூர்ல இருந்தா கூட பரவாயில்ல. இதே ஊர்ல, அதுவும் பக்கத்து தெருவுல, தினமும் வண்டியில போகும் போதும் வரும்போதும் இதே வழியில தான் போறான் வரான். ஆனா நம்மகிட்ட வந்து பேசறதுக்கோ நம்மள வந்து பாக்கறதுக்கோ நேரம் கிடைக்க மாட்டேங்குதாமே. அட கடவுளே, தேம்பினார். சும்மா இருக்க மாட்டீங்களா? அவனுங்க வந்து பாக்காம போயிட்டதால நாம என்ன செத்தா போயிட்டோம். உயிரோடு தானே இன்னமும் இருக்கோம். அந்த முருக பெருமான் யாராவது ஒருத்தர் ரூபத்துல வந்து நம்மை காப்பாத்துவார். அது இல்லடி சின்னத்தா, போன வாரம் ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு உனக்கு தலையை சுத்துதுன்னு சொல்லி மயக்கமாயிட்டு படுத்துட்டே விடியற்காலை நான்கு மணி வரை நான் பட்ட கஷ்டம் உனக்கு தெரியுமாடி? போன் பண்ணி சொன்னதுக்கு ஏதாச்சும் வயத்துக்கு ஒத்துக்காதத சாப்பிட்டு இருப்பாங்க. விடிஞ்சா சரியாயிடும், எண்ணெயை கம்மி பண்ண சொல்லுங்கப்பா ன்னு அட்வைஸ் கொடுத்துட்டு போனை வச்சுட்டானுங்க. சப்போஸ் ஏதாவது ஒண்ணு ஆகியிருந்தா? அதெல்லாம் ஆகாதுங்க. அந்த பகவான் நம்மள காப்பாத்துவான். இந்த வயசுல உங்களுக்கு நானும் எனக்கு நீங்களும் இருக்கீங்க, அது போதும். எவ்வளவு நாளைக்கு வண்டி ஓடுமோ ஓடட்டுங்க. நினைச்சா மருமக ஒரு கிளாஸ் அரிசி கூடுதலா போட்டு பேத்தி கிட்டையாவது கொடுத்து அனுப்பலாம். நமக்குத்தான் அந்த குடுப்பினை இல்லையே, என்ன பண்றது? நமக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் குழந்தை இல்லாம இருந்த போது தவமா தவமிருந்தோம். அதுக்கப்புறம் இவனுங்க பிறந்தானுங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டானுங்க. மறுபடியும் குழந்தை இல்லாதவங்களா ஆயிட்டோம். அவ்வளவுதான். சின்னத்தாயை ஆதங்கமாகச் சொன்ன போதும் துக்கம் குரலை கவ்வியது. இப்படி ஒருவருக்கொருவர் தம் வேதனைகளை வெளிப்படுத்திக் கொண்டு உள்ளுக்குள் அழுது தீர்த்து கொண்டிருந்தனர் அந்த வயதான தம்பதியினர். சின்னத்தாயை முட்டியை பிடித்து கொண்டே மறுபடியும் கட்டிலில் போய் படுக்க, முருகா என்றபடியே தன் வழுக்கை தலையை தடவிக்கொண்டே மறுபடியும் விட்டிருந்த இடத்தில் இருந்து பேப்பரை படிக்க ஆரம்பித்தார் முருகேசன். கேட் திறக்கும் சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தார். ஒரு கையில் சைக்கிளை பிடித்து கொண்டும் மறு கையால் கேட்டை திறந்து கொண்டும் உள்ளே வந்து கொண்டிருந்தாள் ரோசி. புதியதாக வேலைக்குச் சேர்ந்திருந்த பெண். இதோடு மூன்று மாதத்தில் ஆறாவது வேலைக்காரியாக அந்த வீட்டிற்குச் சேர்ந்திருந்தவள். காலையில் வாசல் பெருக்கி கோலம் போட ஒரு அம்மாள். அவளுக்கு மாதம் நூற்று இருபது ரூபாய் சம்பளம். காலை டிபனும் மதிய சாப்பாடும் இரவு டிபனும் இருவருக்கும் செய்து கொடுத்து விட்டு போவதற்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் சம்பளத்தில் இவளும் பாத்திரம் தேய்த்து துணிகளை துவைத்து தர அறுநூறு ரூபாய் சம்பளத்தில் மற்ற ஒரு வயதான அம்மையையும் வைத்திருந்தார். எல்லா வேலைகளையும் ஒரே ஒருவர் செய்யத்தான் வேலையாளை தேடிக் கொண்டிருந்தார். இப்படி செய்யத்தான் வேலையாட்கள் வந்தார்களேயொழிய ஒருவரே செய்ய யாருமே வரவில்லை. எனவே எல்லோருக்கும் சம்பளம் கொடுத்தாலும் நிம்மதி இல்லாமல் தவித்தனர் இருவரும். வேலைக்காரிகளில் ஒரு நாளைக்கு யாராவது நின்றுவிட்டால் கூட அந்த வயதான தம்பதியினர் ஆடிப்போய்விடுவர். இரண்டு மகன்களில் ஒருவன் மட்டுமாவது இங்கேயே இருந்திருந்தால் இந்த வயதான காலத்தில் இது போன்ற கவலைகள் எல்லாம் வருமா? வேளா வேளைக்கு மருமகள் தரும் எதையோ ஒன்றை தின்றுவிட்டு நிம்மதியாக காலம் தள்ளலாமே. அதற்கு வழியில்லையே என தினமும் புலம்புவார்கள் இருவரும். ஐயா, கொஞ்சம் லேட்டாயிடுச்சு. அந்த வீட்ல சமைச்சு வச்சிட்டு வர்றதுக்குள்ள சைக்கிள் வேறு பஞ்சர் ஆயிடுச்சு என்றபடியே சைக்கிளை ஸ்டேண்ட் போட்டு நிறுத்திவிட்டு அவசரமாக உள்ளே அடுப்படிக்கு ஓடினாள் ரோசி. மாத்திரை சாப்பிடணும். மாத்திரை சாப்பிடலன்னா உடம்பெல்லாம் ஆடிப் போயிடும். சரியான நேரத்துக்கு சாப்பிட்டுட்டா தேவலை என்றார். இதோ கொஞ்ச நேரத்துல சமைச்சுடறேன். சாதம் வடிச்சுட்டு புடலங்காய் கூட்டும் கீரை பொரியலும் வச்சு தந்துடறேன். இன்னும் அந்த வீட்டுக்கு வேற போகணும் என்று முணுமுணுத்து கொண்டே அவசரமாக வேலையை கவனிக்கத் தொடங்கினாள் ரோசி. எனக்குனா கூட பரவாயில்ல, தாங்கிக்குவேன். அம்மாவுக்கு தான் முக்கியம். சீக்கிரம் என்று சொல்லிவிட்டு பிரம்பு நாட்காலியில் பின்னால் தலையைச் சாய்த்து மெதுவாக கண்களை மூடினார் முருகேசன். சற்று நேரம் பசி மயக்கத்தோடு தூங்கியிருப்பார். ஆனால் அதற்குள் டபடப வென்ற மோட்டார் சைக்கிளை வெளியே ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு, அப்பா, இப்போ எப்படியிருக்கு? பரவாயில்லையா? அம்மா எங்கே? என்று கேட்டபடி உள்ளே வந்து கொண்டிருந்தான் அவர் பெரிய மகன் கண்ணன். வாடா கண்ணா, இப்போ பரவாயில்லடா. வேலைக்கு போகலியா? போயிருந்தேம்பா. உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, ஆஃப் டே சிஎல் போட்டுட்டு வந்துட்டேன் என்றபடி கையிலிருந்த பழங்களை அவரிடம் கொடுத்தான். அம்மா கிட்ட எடுத்துட்டு போய் கொடுப்பா என்றபடி மறுபடியும் கண்களை மூடி தனக்குள் சிரித்து கொண்டார். பத்து நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி மனக்கண்ணில் நிழலாடியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை லீவு. எனவே இரண்டு பையன்களையும் வீட்டுக்கு வரச் சொல்லி இருந்தார் முருகேசன். எல்லோரையும் ஒன்றாக உட்கார வைத்துக்கொண்டு, இங்க பாருங்க, நீங்க இங்கே இருங்கன்னு சொன்னாலும் இருக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ரெண்டு பிளாட்ல இந்த வீடு கட்டியது போக மீதி மூவாயிரத்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ஸ் காலியா இருக்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்க இங்கேயே இதுல வீடு கட்டிக்குங்கோன்னு சொன்னாலும் வேண்டாம்னு தயங்கறீங்க. என்னால இத காலியா வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண முடியல.
ரொம்ப கஷ்டமாயிருக்கு. வேப்ப மரத்து இலைகள் கொட்டி ஒரே குப்பையா ஆயிடுது. அதோடு இல்லாம புல் பூண்டு வளர்ந்து போகுது. போன வாரம் கூட ஒரு பாம்பு மாதிரி ஏதோ ஊர்ந்து போனதா ரோசி சொன்னா. அதனால ஒரு ஆயிரத்து எண்ணூறு சதுர அடியை வித்துடலாம்னு இருக்கேன். இடமும் சுத்தமாய் இருக்கும். எனக்கும் சிரமம் இருக்காது. ஒரு ஆள் துணையாகவும் இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டதும் உங்க இஷ்டம்பா என்று சொல்லி விட்டு போயிருந்தார்கள். அதை நினைத்துச் சிரித்து கொண்டார். சரிப்பா, இந்தாங்க செலவுக்கு இத வெச்சிக்குங்க. அம்மாவுக்கு மாத்திரை சீட்டில் இருந்த மாத்திரை எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன் என்று ஆயிரம் ரூபாயை எடுத்து நீட்டினான் கண்ணன். எங்களுக்கு எதுக்கப்பா பணம்? நீங்க வந்து பாத்துக்கிட்டு போனாவே போதும். நீ எடுத்துட்டு போப்பா என்று மறுத்தும் விடாப்பிடியாக கையை பிடித்து இல்லப்பா வெச்சுக்குங்க என்று திணித்து விட்டு கிளம்பினான். கண்ணா, ரிஜிஸ்டர் ஆபீஸிக்கு போய் இந்த இடத்தோட மதிப்பு என்னன்னும் ஒரு சதுர அடி எவ்வளவுக்கு விற்கலாம் அப்படின்னும் கேட்டுச் சொல்லு. இன்னைக்கு நல்ல நாள். இன்னைக்கு நைட்டே அந்த அட்வொகேட்டை வரச் சொல்லிடறேன். ரொம்ப நல்லவராய் இருக்காரு. வீடு கட்ட இடம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கே பேசி முடிச்சிடறேன். சரிப்பா, இதோ இப்பவே நேரா போய் கேட்டுட்டு வரேன் என்றபடி வண்டியை ஸ்டார்ட் செய்து அவசரமாக கிளம்பினான் கண்ணன். முருகேசன் கையில் இருந்த பணத்தை பார்த்தார். தன் வயதை விட கொஞ்சம் குறைவாக காந்தி தாத்தா சிரித்து கொண்டு இருந்தார். சிரிப்பு வந்தது அவருக்கும். அடேயப்பா, இதுவரை ஒரு ரூபாய் கூட தந்ததில்லை. கடந்த ஒரு வாரமாக ராஜ உபசரிப்பு. பரவாயில்லை, சாகும் நேரத்தின் போதாவது மகன்களுக்கு தம்மேல் அக்கறை வந்திருக்கிறதே என்று மகிழ்ந்தவராக நோட்டுகளை மடித்து பாக்கெட்டுக்குள் வைத்து கொண்டு சாப்பிட எழுந்தார். ரோசி வந்து கூப்பிட்டதால். சாப்பிடும் போது இருவருக்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. சின்னாத்தா, இனிமேல் நமக்கு கவலையே இல்லை. முருகன் நம்மை கைவிடவில்லை. நம்ம ரெண்டு பையன்களுக்கும் நம்ம மேல பாசம் பொறந்துடுச்சு. இவ்வளவு நாளுக்கு பிறகாவது நல்லபடியா மாறிட்டாங்களே. ஆமாங்க, ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு தான் நமக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியுது. அந்த கடவுளுக்கு தான் நன்றியை சொல்லணும். கொஞ்ச நேரத்தில் ஃபோன் ஒலிக்கவே எடுத்து கேட்டார். அப்பா, நான் தான் கண்ணன் பேசறேன். ஒரு சதுர அடி இருநூற்று ஐம்பது ரூபாய் விக்குதாம். அதனால கொஞ்சம் கூட்டிச் சொல்லுங்க. பேரம் பேசி இறக்குறதுக்கு சரியா வரும். இன்னைக்கு நைட்டே பேசி முடிச்சுடுங்க. நான் அப்புறமா வரேன் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டான். முருகேசனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. எதிலும் சாங்கியம் பார்க்கும் அவர் காலண்டரை எடுத்து ராகுகாலம் யமகண்டம் பார்த்தார். கழிந்த பின்னர் மஞ்சள் நிற பேப்பர் ஒன்றையும் பென்சிலையும் எடுத்து கொண்டு வந்து பிரம்பு நாற்காலியில் அமர்ந்து கணக்கு போடத் தொடங்கி ஏதேதோ வரைந்து எழுதி கணக்கு போட்டு ஒரு வழியாக நோட்டை மூடி வைத்துவிட்டு குளித்தார். நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொண்டு சாமி படம் முன்பு நின்று கும்பிட்டுவிட்டு எதிர் வீட்டு மாடியில் வாடகைக்கு குடியிருந்த அட்வகேட்டை சத்தம் போட்டு அழைத்தார். ஏற்கனவே அவருக்கு சொல்லி வைத்து விட்டு இருந்தார். ஒரு நல்ல நாளில் உங்களுக்கு விலையைச் சொல்கிறேன், முடித்து கொள்ளலாம் என்று. எனவே அவர் குரலுக்காக காத்திருந்த அட்வகேட் மாறன் இறங்கி வந்தார். மாறன் சார், வாங்க, உட்காருங்க. அந்த இடத்தோட விலையை ரெண்டு பையன்களும் விசாரிச்சு இருக்காங்க. அதோடு இல்லாம இந்த இடத்துல எவ்வளவு போகுதுன்னும் உங்களுக்கு தெரியும். இராஜ அம்சம் பொருந்திய இடம். வெளியில ஒரு சதுர அடி முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். நான் உங்களுக்கென முன்னூறு ரூபாய்க்கு தந்துடலாம்னு முடிவு செய்து இருக்கேன். இன்னும் இரண்டொரு நாள்ல அளந்து கல் போட்டுடறேன். முப்பதுக்கு அறுபது அருமையா வீடு கட்டலாம். உங்களுக்கு வசதியா இருக்கும். ரோட்டோரமே வீடு, எந்த பயமும் இருக்காது. மாறன் அவர் சொன்ன விலையை கேட்டு சற்று முகம் மாறி, அடே, அவ்வளவுக்கு போகுதா சார் இந்த இடத்துல? அப்போ எங்க கோர்ட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு முழு கிரவுண்டல ஒரு பழைய வீட்டையே நான் ஆறரை லட்சத்துக்கு கேட்டேன். இன்னும் கொஞ்சம் ஏறி வந்து ஒரு விலையை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஃப்ளாட் வாங்கி வீட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இத்தனை லட்சம் ஆகுமோ? எனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்ல சார். என் கை சம்பாதனைதான். அதனால நான் அந்த வீட்டையே பேசி முடிச்சுடறேன் சார். நீங்க வேற யாருக்காவது கொடுத்துடுங்க. நான் வர்றேன் சார் என்றபடி வெளியேறிய மாறனை ஏமாற்றத்தோடு பார்த்தபடி நாற்காலியில் அமர்ந்து தன் வழுக்கை தலையை தடவி எதையோ யோசித்தார். மறுநாள் காலை இரண்டு மகன்களும் கையில் பழங்கள் பிஸ்கேட்டுடன் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து, அப்பா உடம்பு பரவாயில்லையா? அம்மா மாத்திரையை சாப்பிட்டாங்களா? டாக்டர்கிட்ட என்னைக்கு மறுபடியும் செக்க போகணும் என்றெல்லாம் விசாரித்துவிட்டு, வக்கீல் சார் என்ன சொன்னார் அப்பா? எப்போ பணம் ரெடி பண்ணுகிறாராம்? ஆவலாக கேட்டனர் இருவரும். இல்லப்பா, அவருக்கு இந்த இடம் வேண்டாமாம். கோர்ட்டுக்கு பக்கத்திலேயே கட்டிய வீட்டை அவருக்கு தெரிந்த ஒருவர் தருகிறாராம். எனவே அதையே அவர் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இடத்தை அவருக்கு விற்று விட்டால் எனக்கு கொஞ்சம் கவலையும் பராமரிப்பும் குறையும் என்று பார்த்தேன். இலைகளை பெருக்க கூட முடியவில்லை. மீறி ஏதாவது செய்தால் உடலெல்லாம் வலிக்கிறது. என்ன செய்வது? சரி, நேற்று சாயந்திரம் ஹாஸ்பிட்டலுக்கு அம்மாவை கூட்டிக் கொண்டு போயிருந்தேன். டாக்டர் இந்த மருந்துகளை வாங்கி தரச் சொல்லி சீட்டு கொடுத்தார். இதை எடுத்துக்கொண்டு போய் அம்மாவுக்கு மருந்து வாங்கி வந்து விடு என்று டாக்டர் கொடுத்த சீட்டை அவர் மூத்த மகன் கண்ணனிடம் நீட்டினார். அவர் சொன்ன பதிலை கேட்டு முகம் வெளிரிப்போன கண்ணன், அப்பா இன்னைக்கு ஆபீஸுக்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும்.
இன்ஸ்பெக்ஷன் முடிய இத்தனை நாள் ஆகுமோ தெரியல. அதனால விஜயன்கிட்டே கொடுத்தனுப்புங்க என்று சொன்னதும் விஜயன் அவசரமாக மறுத்து, ஐயையோ அப்பா, சுகந்திக்கு ரெண்டு மூணு நாளாவே உடம்புக்கு முடியாம இருக்கு. அதனால சமையல் வேலையில் இருந்து செல்வியை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிற வரைக்குமான எல்லா வேலையும் என் தலைமேல தான் விழுந்திருக்கு. இப்போ கூட இட்லி வெந்துட்டு இருக்கு. மெதுவாக நீங்களே பொடி நடையா நடந்து போய் வாங்கிட்டு வந்திடுங்கோ. இந்த சனியன் பிடிச்ச வண்டி வேறு அடிக்கடி மக்கர் பண்ணுது. இதை வேற எடுத்துட்டு போய் தொலையணும் என்று அலுத்து கொண்டே கண்ணனுக்கு முன் வெளியே போய் வண்டியை தள்ள கண்ணனும் அவனை தொடர்ந்து வெளியேறினான் அவசரமாக. இத்தனை நாட்களாக விழுந்து விழுந்து கவனித்த மகன்கள் திடீரென இப்படி பறக்கிறார்களே, அவ்வளவு அவசரமான வேலையா என்று முனகியபடி சின்னாத்தாவை பரிதாபமாக பார்த்தார் முருகேசன், தன் வழுக்கை தலையை கைகளால் தடவியபடி. என்னங்க, ராத்திரியெல்லாம் கால்வலிக்குதுன்னு தைலம் தேய்ச்சிட்டு இருந்தீங்களே, பேசாம மாறன் தம்பியையாவது கூப்பிட்டு வழக்கமா கொடுக்கற மாதிரி கொடுத்தனுப்புங்க. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை என்பார்கள். நமக்கு யாரோ பெத்த அந்த மாறன் தான் துணை. என்ன செய்யறது, பாவம் நல்ல மனுஷன், எந்த வேலை சொன்னாலும் மறுக்கறதே இல்ல என்று சொன்னபடியே கட்டிலில் படுத்துக்கொள்ள, அவர் இங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த கவலையும் இல்ல. அவர் இங்கேயே வந்துடுவார்னு தான் பார்த்தேன். அவர் வீடு வாங்கி அங்கே எங்காவது போயிட்டார்னாதான் என்ன செய்யறதுன்னு புரியல. பெத்த பசங்க பாசத்த காட்டுவாங்கன்னு பார்த்தேன். பாசமெல்லாம் வேஷம் போல்தான் இருக்கு என்று அழுங்குரலில் சொல்லிக் கொண்டே முன் அறையில் போடப்பட்டு இருந்த பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு கூரையை வெறித்தார். வராண்டாவில் முருகேசனும் உள்கட்டிலில் சின்னத்தாயும் ஏங்கும் இதயங்களோடு ஒரே சமயத்தில் தூங்க முயற்சித்து கண்களை மூடினார்கள். கண்கள்தான் தூங்கிக் கொண்டு இருந்தனவே தவிர இருவர் இதயங்களும் மகன்கள் இனி எப்போது வருவார்களோ என்ற ஏக்கத்துடன் அவர்கள் வரவை எதிர்பார்த்து துடித்துக் கொண்டிருந்தன. அவர்கள் வருவார்களோ வரமாட்டார்களோ, இப்போதைக்கு என் நிலைக்கு என்ன முடிவு என்பதைப் போல முருகேசன் கையில் இருந்த டாக்டரின் மருந்து சீட்டு காற்றில் படபடவென ஆடி ஏதோ உண்மையைச் சொல்லப் போவதைப் போல முயன்று கொண்டிருந்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.